பொதுவாக இறப்பு, மரணம், சாவு இந்த மூன்று வார்த்தைகளை பற்றி நாம் பேச ஆரம்பிக்கும் போதே நமக்குள் ஒருவித பயம் கலந்த உணர்வு வெளிப்படுவதை நம்மால் அறிய முடியும். ஆனால் இறப்புக்கு பின் அப்படி என்னதான் நடக்கும்? இந்த உடலிலிருந்து உயிர் எங்கே பிரிந்து செல்லும்? அடுத்த பிறப்பு உண்டா? இது பற்றிய ரகசியங்களை பற்றி நாம் அறிய நினைக்கின்ற போது நம் மனத்திலே ஓர் இனம் புரியாத ஆர்வம் தொற்றிக்கொள்ளும். காரணம், யாருடைய சாவையும் நம்மால் பார்க்க முடியும், ஆனால் நம்முடைய சாவை நம்மால் பார்க்க முடியுமா? இல்லை இறந்தவர் யாராவது வந்து இறப்பு என்பது இப்படித்தான் இருக்கும், இறந்த பின் இன்னென்ன நடக்கும் என்பதையும் யாரும் வந்து சொல்ல முடியாது. ஆகையால் நமக்கு அதை பற்றிய ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. மரணம் என்ற வார்த்தைகளை கேட்கும் பொழுதே கண்ணதாசன் ஐயா அவர்களின் பாடல்கள் தான் ஞாபகத்துக்கு. அவர் எத்தனையோ மரணம் சம்பந்தமான பாடல்களை எழுதியிருக்கிறார். அதிலே ஒரு பாடல் மிகவும் சிறந்ததாக இருக்கும். போனால் போகட்டும் போடா. இந்த நூற்றாண்டிலே வாழக்கூடியவர்களுக்கெல்லாம், இந்த 2K kids என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த பாடல்கள் அவ்வளவு பரிச்சயமாக இருந்திருக்காது. ஆகையால் ஒரு முறை கேட்டு பாருங்க. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா. இதிலேயே ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லிவிடுகிறார். இந்த பூமியில் நிரந்தரமாய் வாழ்ந்தவர் யாரடா? இன்னொரு பாட்டிலேயே சொல்லுவார், மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று, கடவுள் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நாம இருப்போம். அதனால ஏகப்பட்ட சொத்துகளையும் பொருட்களையும் பொண்ணுகளையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க கடவுள் சொல்றாரு, நாளைக்கே போயிருவியடா, எதுக்குடா இவ்வளவு சொத்து சேர்க்கிற அப்படின்னு கடவுள் ஒரு பக்கமா இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த வரிய பாருங்க. வந்தது தெரியும், போவது எங்கே வாசல் நமக்கே தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் மண்ணில் நமக்கே இடமேது. வந்தது தெரியும், போவது எங்கே வாசல் நமக்கே தெரியாது. வந்தது மட்டும்தான் தெரியும், போவது எங்க, அந்த வாசல் எங்க இருக்கு, இன்னொரு இடத்துக்கு எப்படி போக போறோம், எதுவுமே நமக்கு தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால், உலகத்துல பிறந்தவங்க எல்லாம் இந்த பூமியில இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு இருக்க இடம் இருக்குமா? இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? எவ்வளவு தத்துவமான வார்த்தைகள் பாருங்க. இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவான். வாடகைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பூமி நமக்கு வாடகை. இந்த பூமி மட்டுமில்லை, இந்த உடலும் நமக்கு வாடகை. இந்த உயிர் என்ற ஒன்றை இந்த உடலில் குடித்தனம் வைத்திருக்கிறான். ஆக எங்க அம்மா எங்க அப்பா விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் அவன் என்ன செய்ய மாட்டான், விடமாட்டான். குரலாலே கிடைக்காது, இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது, போனால் போகட்டும் போடா. அருமையான பாடல். இதெல்லாம் படிச்சுட்டு நாம கொஞ்சம் அறிவியல் பூர்வமா பார்ப்போம். மரணம்னா என்ன? அறிவியலின்படி பார்த்தோம்னா நம்மளுடைய மூளை, இதயம், நுரையீரல் இந்த மூன்று உறுப்புகளுமே செயலிழந்து போச்சு அப்படின்னா அந்த மனிதன் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் பரிசோதித்து தெளிவுபடுத்தி விடுவார்கள். ஆன்மீக சம்பந்தமாக பார்த்தோம்னா அவர் இறைவனடி சேர்ந்தார், பரமபதம் அடைந்தார், சிவபதம் அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார்னு சொல்லுவாங்க. ஆனா அது நல்ல விஷயம் தானே. சிவபதம் அடைந்தார்னா மிகப்பெரிய பேர் இல்லையா? வைகுண்ட பதவி அடைஞ்சார்னா அதுவும் மிகச்சிறந்த பேரு தானே. ஆனா அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்ல ஒட்டுவாங்க, இன்னார் அவர் பேரை போட்டு இன்ன தேதியில இத்தனை மணிக்கு சிவபதவி அடைந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஏன் வருத்தப்படணும்? அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு? இறைவனின் திருவடியை அடைந்து விட்டார். பொதுவாக மரணம் என்பது இன்னொரு உலகத்துக்கான ஒரு வாசல். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த உயிர் எங்க இருந்து வந்துச்சு, இப்ப எங்க போகுது, மரணம் எப்ப தொடங்கும்? ஒரு உயிரின் பிறப்பு நிகழ்ந்த மறு நொடியே அதன் மரணம் ஆரம்பமாகி விடுகிறது. அதன் பயணம் முழுவதும் எதை நோக்கியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணத்தை நோக்கியதாக இருக்கும். அது நம்ம தெரியாமலே நாம நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். எப்படி ஒரு நதி மலையிலிருந்து புறப்பட்டுச்சு அப்படின்னா அதோட பயணம் எதை நோக்கியதாக இருக்கும்? கடலை நோக்கியதாக இருக்கும். கடலுக்கு போய் என்னத்துக்கு போகுது? தன்னை அழித்துக் கொள்வதற்காக போகிறது. இப்ப தன்னை அழித்துக் கொள்ள போகிறோம் என்பது தெரிந்து அது வேகமாக போகிறதா, தெரியாமல் வேகமாக போகிறதா என்பது தெரியாது. மனிதனும் அதே மாதிரி தான். மனிதனுக்கு பிறப்பு என்று வந்துவிட்டால் அவன் இறந்தே ஆக வேண்டும், இது உறுதி. அவன் அந்த இறப்பை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறான் என்பதும் உறுதி. ஆனால் அவனுக்கு அது உண்மையிலேயே தெரியுமா, இல்லை தெரிந்தது போல் நடிக்கிறானா, இல்லை மரணம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு பல வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றானா என்பது தெரியவில்லை. இதுல இன்னொரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். நதிக்கு நீர் வந்து எங்கிருந்து கிடைக்குது? மலைப்பகுதிகளில் அதிகமாக மழை பொழிவு இருக்கும்போது அந்த நதிக்கு தண்ணீர் கிடைக்கிறது. அந்த மழை நீர் எங்க இருந்து வருது? மேகங்கள்ல இருந்து வருது. இந்த மேகங்களுக்கு தண்ணி எங்க இருந்து கிடைக்குது? கடல்ல இருந்து கிடைக்குது. ஆக கடல்ல உள்ள நீர் ஆவியாக மேல போய் மேகமா மாறி மேகமானது மழையா பொழிது, மலைப்பகுதிகளில் உள்ள இந்த மழை நீர் பெருக்கெடுத்து ஓடி மீண்டும் ஆறாக மாதிரி அது மறுபடியும் கடலிலே கலக்கிறது. ஆக ஒரு பொருள் எங்கே இருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே மீண்டும் கொடுக்கப்படுகிறது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். எங்க தொடங்குச்சோ அங்கதான் முடியுது. இதே போல மனித உயிரும் இறைவனாகிய அந்த பெருங்கடலில் இருந்து புறப்பட்ட ஒரு துளி, அது மீண்டும் எங்கதான் வந்து சேரணும்? அதே இறைவனாகிய கடல்ல தான் வந்து சேரணும். இதுக்கு இடைகளில் பல பயணங்களை அது மேற்கொள்ளுகிறது, அவ்வளவுதான். நதியின் சுவை வேறு, கடலின் சுவை வேறு. ஆனா நதி கடல்ல வந்து சந்திச்சிருச்சு அப்படின்னா அந்த கடலோட சுவாபம் தான் வரும், அந்த கடலோட சுவை தான் வரும். அதே மாதிரி நாம இறைவனோட சேர்ந்துட்டோம் அப்படின்னா நாமளும் இறைத்தன்மை அடைந்து விடுவோம். அதனாலதான் இறந்தவர்கள் எல்லோரையும் தொட்டு வணங்குவார்கள், இறைவனாக நினைத்து வணங்குவார்கள். இப்ப சொல்லுங்க, மரணத்தை பற்றி ஏதாவது பயப்படணுமா? அவசியம் இல்லை. மரணங்கிறது ஏற்கனவே சொன்னதான், அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு வாசல். பிறக்கும் போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா பிறந்தோம். அம்மாவோட கர்ப்பப்பையில நமக்கு தெரிஞ்சா உருவானோம். எப்படி? தாயின் கர்ப்பப்பையில இருந்து 9வது மாசத்துல அந்த பையின் வாசல், அதாவது யோனி வழியாக நாம இந்த பூமிக்கு வந்தோம். அப்ப யோனி என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம கர்ப்பப்பை உலகத்திலிருந்து இந்த பூமியோட உலகத்துக்கு வருவதற்கான ஒரு வாசல். இதே மாதிரி தான் மரணம் என்பதும் நாம் இந்த பூமியிலிருந்து வேறொரு உலகத்துக்கு செல்வதற்கான ஒரு வாசல். இது மனுஷனுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை. 4 வகையான யோனி வழியாக பிறக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் இது பொருந்தும். அது என்ன 4 வகையான யோனி? விதை வழியாக, விதை என்ற யோனி வழியாக பிறக்கின்ற தாவரங்கள், அதாவது செடி கொடி மரம் இதெல்லாம். முட்டை எனும் யோனி வழியாக பிறக்கின்ற பல்லி, பாம்பு, கோழி, காக்கா இந்த மாதிரி. வியர்வை என்ற யோனி வழியாக பிறக்கக்கூடியது நுண்ணுயிர்கள், பாக்டீரியா, வைரஸு, பூஞ்சைகள் இதெல்லாம். தாயின் கர்ப்பப்பை யோனி வழியாக பிறக்கக்கூடிய உயிர்கள் விலங்குகள், மனிதர்கள். இப்பதான் எனக்கு பல சந்தேகங்கள் வருது. உயிருங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. அது காக்காவா இருக்கலாம், கோழியா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம். உடல் தான் வேறுபாடு. மனுஷங்களுக்கு மட்டும்தான் உயிர் எடுக்க யமதர்மம் வருவானா? இந்த ஆடு கோழி மாடுக்கெல்லாம் யமதர்மம் வருவாரா வரமாட்டாரா? எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடு மாடு கோழிக்கெல்லாம் கறிக்கடையில வேலை பார்க்குறவங்க தான் யமதர்மனாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது சந்தேகம், கோழி ஆடு மாடு இதனோட உடல் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு மதிப்பு கூடுது. மனுஷனுக்கு அப்படியே தலைகீழா இருக்கு, 10 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒன்று எரிச்சிடுவோம், இல்லை புதைச்சிடுவோம். உண்மைதானே? ஒரு கறிக்கடையில கோழித்தலை, ஆட்டுத்தலை, மனுஷத்தலை இந்த மூணையும் வச்சுட்டு எது விலை போகுதுன்னு பாருங்க. கோழித்தலை போயிரும், ஆட்டுத்தலை போயிரும், ஆட்டுத்தலை போயிரும். ஆனா மனுஷத்தலை என்ன செய்யாது? போகாது. ஒன்றுக்கும் யூஸ் கிடையாது. ஆனா இப்போ ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களோட உடலை உடல் ஆராய்ச்சி பண்றதுக்காக மருத்துவ பிரிவுல கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது நல்ல விஷயம். அதை நாம அதிகமா புழக்கத்துக்கு கொண்டு வரணும். இப்போ மூணாவது சந்தேகம், நாமெல்லாம் செத்து போனால் நம்ம உடலை இடுகாட்டுல போய் புதைப்பாங்க, இல்லை சுடுகாட்டுல போய் எரிப்பாங்க. ஆனா இந்த ஆடு மாடு கோழி இதுக்கெல்லாம் சுடுகாடு இருக்கா, இடுகாடு இருக்கா? அப்படி இருந்தா அது எங்க இருக்கு? இந்த கேள்வி ஏற்கனவே கிருபானந்த வாரிய சுவாமிகள் கேட்டுட்டு அழகா பதில் சொல்லுவாரு தன்னோட வயித்தை தடவிக்கிட்டே. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஆடு மாடு கோழிகளுக்கெல்லாம் சுடுகாடு இடுகாடுலாம் எங்க இருக்கு? வயிற்றுல தான் இருக்கு, மனுஷங்களோட வயிற்று. அதுக்கு ஒரு பேர் வச்சிடலாம், செரிகாடு. அதாவது ஆடு கோழி மாடு இதெல்லாம் செரிக்கிற இடம், அதனால அதுக்கு பேர் என்ன பேரு? செரிகாடு. மனுஷனோட வயிற்றுக்கு இன்னொரு பேர் என்ன? செரிகாடு. பொருத்தமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு சந்தேகம், மனுஷன் செத்து போனா போனாங்கிறாங்க, அதை தொடதுக்கு பயப்படுவாங்க, இல்லை சில வந்து கிருமிகள் இருக்கும்னு அசிங்கப்படுவாங்க. அப்படி தொட்டாலும் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போவாங்க. ஆனா அந்த கோழி ஆடு மாடுகள்லாம் உயிர் இல்லாதப்போ அதுவும் பிணம் தானே. அப்ப அதை சாப்பிட்றவங்களை நாம என்ன சொல்லலாம்? பிணத்தை சாப்பிட்றவங்கன்னு சொல்லலாமா? அப்ப நாமெல்லாம் எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? பிணத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு. இந்த கோழி ஆடு மாடுகளுக்கெல்லாம் ஆவி இருக்காதா? மனுஷங்களுக்கு மட்டும்தான் ஆவி இருக்குமா? அது நம்மளை வந்து பிடிக்காதா? நாம ஏன் அதுக்கு பயப்பட மாட்டேங்கிறோம்? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இந்த எல்லா கேள்விக்கும் நீங்க முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த பதிவுல இந்த இறப்புக்கு அப்புறம் என்ன நடக்கும் எங்க அப்படிங்கிறத அறிவியல் என்ன சொல்லுது, நம்ம ஆன்மீக பெரியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.